கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவையொட்டி ராணிப்பேட்டை அருகே விதவிதமான கிருஷ்ணர் சிலைகள் விற்பனைக்கு தயாராக உள்ளன. கிருஷ்ண ஜெயந்தி விழா வரும் 26ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் பல்வேறு விதமான கிருஷ்ணன் சிலைகளை தயாரித்துள்ள மண்பாண்ட தொழிலாளர்கள் அவற்றை விற்பனைக்காக வைத்துள்ளனர். வீடுகளில் வைத்து பூசை செய்வதற்கு ஏற்றாற்போல கிருஷ்ணன் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. வெண்ணெய் திருடும் கிருஷ்ணர், பசுவுடன் இருக்கும் கிருஷ்ணர், ராதா கிருஷ்ணர் என பல்வேறு வடிவங்களில் சிலைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. கடைகளுக்கு குழந்தைகளுடன் வரும் பொதுமக்கள் விதவிதமான கிருஷ்ணர் சிலைகளை ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.